அரசியல் மாற்றம் இந்த முறை நடந்தே தீர வேண்டும். 2024 ஒரு மாற்றத்தை கோயம்புத்தூர் பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் மறுபடியும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நமக்கு தெரியும் 2023-24 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த மிக முக்கியமான தேர்தலில் மோடி அவர்கள் இன்னும் வலிமையாக வரப்போகின்றார்கள் என்று நமக்கு தெரியும். நானூறு அண்ணே கொஞ்சம் அப்படியே நவுந்துட்டீங்கன்னா அந்த பஸ்ல விட்டுலாங்க. அண்ணே கொஞ்சம் அப்படியே முன்னாடி வந்துருங்க ஐயா. அண்ணே அப்படியே உள்ள போயிடலாம் வாங்க, டிராபிக் பிளாக் ஆகுது. வாங்க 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 அண்ணே கொஞ்சம் உள்ள போங்க. அப்படியே வாங்க, வெயிலா இருந்தா பரவாயில்லைங்க வாங்க. ஏடா உங்க டிராபிக் இதுல பார்க்கலாம். நமக்கு வெயிலா இருந்தா பரவாயில்ல, அவங்க நிழல் விட்டுருங்க, அப்படியே வழி விட்டுருங்க வாங்க. வெள்ள வண்டி வந்துட்டு ஐயா போதுங்க ஐயா, அப்படியே அப்படியே வண்டி நிறுத்துங்க. மக்கள் இங்க இருக்கிறாங்க, நிறுத்துங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க நிழல்ல இருந்து எனக்கு பிரச்சனை இல்லை, வெயில் பிரச்சனை இல்லை, விடுங்க. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி அவர்கள் மறுபடியும் வரப்போகின்றார்கள் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதுவும் சாதாரணமாக வரவில்லை. 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலிமையாக ஆட்சி கட்டளை அமரப்போகின்றார்கள் என்பதும் நமக்கு தெரியும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் வலிமையாக நமக்கு கிடைக்கும் பொழுது அவரை பயன்படுத்தி எப்படி இந்த பகுதி, லட்சுமி மில்ஸ் பகுதி, ஆராம்பேட்டை, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய எல்லா கிராமப்புற நகர்ப்புற பகுதிகளுடைய பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று நாம் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு உங்கள் முன்னால் உங்களுடைய சேவகனாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai நின்று கொண்டிருக்கின்றான். ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். குறிப்பாக கோயம்புத்தூர் வளர்ச்சியிலே அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் மோடி அவர்கள் இங்கே ஆட்சியிலே வலிமையாக இருக்கும் பொழுது அவரை பயன்படுத்தி நம்முடைய நிரந்தரமான பிரச்சனைக்கெல்லாம் இந்த முறை தீர்வு காணவில்லை என்றால் எனக்கு தெரிந்து தீர்வு காண்பது ரொம்ப கஷ்டம் நான் பார்க்கிறேன் ஐயா. உதாரணத்திற்கு இந்த பகுதியில பல்லடம் சூலூர் பகுதி பார்த்தீங்கன்னா 2 திட்டங்கள் நீண்ட காலமாக நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒண்ணு நம்முடைய பாண்டியாறு பொன்னம்புள்ளா திட்டம் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறோம் ஐயா. அதற்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் அனைத்து இடத்திலும் கூட உறுதிமொழியாக சொல்லுகின்றோம். காரணம், விவசாயம் ஜெயிக்க வேண்டும், நீர் மேலாண்மை உயர வேண்டும், குடிநீர் பிரச்சனை இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்றால் இந்த 2 முக்கியமான திட்டங்களும் கூட இப்ப நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமும் அவசியம் நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக அதை செய்து காட்டுகின்றோம். அதே நேரத்தில் இந்த பகுதியை பொறுத்தவரை விவசாயம் ஒரு கண், விசைத்தறி ஒரு கண்ணுங்க ஐயா. ரெண்டுமே 2 கண்களாக இருக்கு. விசைத்தறிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஓராண்டு காலத்துல முழுமையான தீர்வு உங்களுக்கு கொடுக்குறோங்க. ஜூன் 4, 2024 இருந்து ஜூன் 4, 2025க்குள்ள விசைத்தறி பிரச்சனைக்கான தீர்வு.
சோமனூரிலே ஒரு ஜவுளி பூங்காவை உருவாக்கின்றோம். மத்திய அரசு சார்பாக நூல் வங்கியை அமைத்து நூல் விலையை கட்டுக்குள் கொண்டு வருகின்றோம். சோலார் மின்தகடுகளை 75% மானியத்திலே பொருத்தி உங்களுடைய மின்சார கட்டணம் மாநில அரசு என்ன ஏற்றிருக்காங்களோ அதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். அதற்கான வழிவகை செய்கின்றோம். பிரச்சனைகள் பெருசுங்க ஐயா. 20 வருஷமா சின்ன சின்ன பிரச்சனை சேர்ந்து விசைத்தறியை பொறுத்தவரை பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இதற்கு 3 அமைச்சரவையை நாம் இணைந்துதான் வேலை செய்யணுங்க. குறிப்பாக நிதித்துறை நம்மோடு இருக்கணும், தொழில்துறை நம்மோடு இருக்கணும், ஜவுளித்துறை. 3 அமைச்சர்களை ஒன்றாக உள்ளடக்கி சோமனூர் இந்த பகுதி, குறிப்பாக காரணம்பேட்டை, லட்சுமி இந்த முழு பகுதியினுடைய விசைத்தறி பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஒரு வருட காலத்துல முழுமையாக தீர்வு கொடுக்கின்றோம் என்கின்ற உத்தரவாதம் உங்களுக்கு அனுப்பும். அதே நேரத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு, மோடி அவருடைய கனவு வீடு இல்லாதவர்களுக்கு மோடி வீடு திட்டத்தில் வீடு கொடுக்க வேண்டும் என்று. ஆனா இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாத காரணத்தினால என்ன மேல பேசுறது கூட யாரும் தெரியாம இருக்கிறாங்க ஐயா. அதற்கு இந்த உங்கள் வீட்டுக்குள்ளே அன்பு தம்பி இங்கே தேவைப்படுகின்றார், Annamalai தேவைப்படுகின்றார். மத்திய அரசுடைய திட்டம் தங்குதடை இல்லாம கீழே வந்து சேரணுங்க. ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தும் கூட அது முறையாக செலவு செய்யறாங்களான்னு பார்க்கணும். அடுத்து குறிப்பாக இருக்கக்கூடிய வெப்பத்தை பாருங்க. நீர்நிலைகள், சுற்றுச்சூழலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஆறு, ஏரி, குளங்கள், குட்டைகள் எல்லாம் நப்பி கொஞ்சம் பச்சையை திரும்ப கொண்டு வந்துங்க ஐயா. அந்த சூட்டை தணிக்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமா போயிடும். 3 மாத காலம் வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அது குறிப்பாக நம்முடைய பாசன திட்டங்களை நிறைவேற்றியுடன் தண்ணி வந்துருங்க ஐயா. குட்டைகள்லாம் நிரப்பி நிலத்தடி நீரை உயர்த்தி விடலாம். இருக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் கூட உங்களுடைய கோரிக்கை, நாங்களும் எங்களுடைய உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றோம். மோடி அவர்கள் கட்டாயமாக நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்தே ஆக வேண்டும். மோடி அவரை தவிர மோடி அவர்கள் கட்டாயமாக வந்தே ஆக வேண்டும். எதற்கு வந்தாக வேண்டும் என்றால் இந்தியாவுடைய வளர்ச்சி மோடியினுடைய கையில் இருக்கு. ஏன்னா நமக்கு பிரதமருக்காக ஓட்டு போடுறாங்க, இவர் யாருக்காக நம்ம ஓட்டு போடல. இந்த தேர்தலை பொறுத்தவரை பிரதமர் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு வலிமையான பிரதமரா இருக்கணும், தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய பிரதமராக இருக்க வேண்டும். குறிப்பாக அடுத்த 25 ஆண்டுகள் வளர்ச்சியை நோக்கி நாட்டை எடுத்துச் செல்லக்கூடிய பிரதமராக இருக்க வேண்டும். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களை தவிர யாரும் கூட அந்த வரிசையிலே இல்லைங்க ஐயா. மோடி அவர்களுக்கு நிகர் மோடி அவர்கள் மட்டும்தான். அதனால் நிச்சயமாக நீங்கள் தாமரைக்கு வாக்களிப்பீர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 3வது முறையாக ஆட்சி கட்டில் அமர்த்துவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. இந்த பகுதியினுடைய சொந்த பஞ்சாயத்து அண்ணன் துரைப்பாண்டியன் நம்மோடு இருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலராக இருக்கக்கூடிய துரைப்பாண்டியனும் கூட வரும்பொழுது 2-3 பிரச்சனையை கவனித்துக் கொண்டு வந்தாங்க. அதையும் கூட உங்களுக்கு தீர்த்து கொடுக்கின்றோம் என்கின்ற அன்பார்ந்த பொதுமக்களுக்கு எங்களுடைய உத்தரவாதத்தை உங்களுக்கு அளித்துவிட்டு, அதே நேரத்தில் நம்முடைய கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள் இங்க இருக்கிறாங்க. அதுக்கு முன்பாக நம்முடைய சொல்லேர் உழவன் செல்லமுத்தையா அங்க இருக்கிறாங்க. உழவாலயம் இங்கதான் இருக்கு. ஐயாவை பற்றி எல்லோருக்கும் தெரியும். தொடர்ந்து நமக்காக உழவர் பிரச்சனை கையில் எடுத்து பேசக்கூடியவர், உழைவாளர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவருக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய சென்னிபாளையம் ஊராட்சி இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் LIC Ramasamy அண்ணன், மாவட்ட சிந்தனையாளர் பிரிவுடைய செயலாளராக இருக்கக்கூடிய கோவிந்தராஜ் அண்ணன், விஜயகுமார் அவர்கள், பட்சிராஜன், ரிலையன் செல்வராஜ், ஐயாசாமி, விவேகானந்தன், ஜனார்தனன், ஸ்ரீனிவாசன் உட்பட எல்லா முக்கிய தலைவர்கள், ஒரு பெரிய முக்கிய பட்டியலே நாங்க இருக்குதுங்க. எல்லாம் நம்முடைய கட்சிக்காக கடுமையாக வேலை செய்யறவங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து நம்முடைய கிளை தலைவர்கள் Thangadurai, Karthi, SR Velliangiri, V Shanmugam, Senthilkumar, Dakshinamoorthy நன்றி தெரிவித்து முக்கிய பிரமுகர்களாக கூடிய மகேஷ் SV works அவர்கள், மயில்சாமி, விக்னேஷ், மகால், கணேஷ், கோவிந்தசாமி, சின்னசாமி இவங்கெல்லாம் வந்து கட்சியை தாண்டி நமக்கு ஆதரவு அளிக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா வெயில பொருட்படுத்தாமல் நிற்கக்கூடிய சகோதரர்கள், குழந்தைகள், தாய்மார்கள், பெரியவர்கள், நிச்சயமாக மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது. அதனால் தாமரை சின்னத்திற்கு நீங்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லோரும் கலந்து பேசி ஊரே நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை பெற வேண்டும். இந்த அண்ணாமலையும் கூட உங்களுடைய சேவகனாக நீங்கள் உங்களுக்கு வேலை செய்வதற்கு பணியமர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.